நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள். ஒரு விடயத்தை சொல்லித்தான் ஆக வேண்டும். நிறைய பேர் பார்க்கிறீர்கள், ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. கடந்த இருபத்தெட்டு நாட்கள்ல இந்த கார்டை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம எழுபத்தி நாலு புள்ளி ஒன்பது வீதம் பேர் பார்த்திருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணப்பட்டவர்கள் இருபத்தைந்து புள்ளி ஒரு வீதம் பேர் பார்த்திருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தவர்களின் வீதம் எழுபத்தி நாலு புள்ளி ஒன்பது. எனவே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றது வந்து லைக் பண்ணுங்க, மற்றது ஆல் ஆப்ஷன் நோட்டிஃபிகேஷனையும் போட்டுட்டா உடனே செய்திகள் வரும். மிக நன்றி உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும். நல்லது, இனி இன்றைய செய்திகளை நாம் பார்ப்போம். ஈரான் முழுவதும் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. என்ன பிரச்சனை என்றால், பொருளாதார நெருக்கடி தொடர்பாகவே இந்த போராட்டம் ஈரான் முழுவதும் வெடித்திருக்கிறது. இது ஈரானுக்கு நல்லதல்ல. ஏனெனில் மேற்குலகம் இஸ்ரேல் எப்பொழுது ஈரானை அழிப்போம் என்று பார்த்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இவ்வாறான போராட்டங்களை வளரவிடுவது என்பது ஈரானுக்கு நல்லதல்ல. ஏனெனில் ஈரானை அழித்து விடவே அமெரிக்கா துடித்துக் கொண்டிருக்கிறது. அண்மையில் கூட ட்ரம்ப் சொல்லியிருக்கின்றார், ஈரான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்படும் என்று. ஆனால் ஈரான் ஆயுத பலத்தோடு இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. இப்ப நோர்த் கொரியாவில வந்து எப்படி ஒரு சர்வாதிகாரம் இருக்கிறதோ, மக்கள் வாய் திறக்க முடியாது, அங்க எதுவுமே இல்லை, கூகுள் இல்ல, ஃபேஸ்புக் இல்ல, டிக்டாக் இல்ல, ஒன்றுமே இல்லை. ஆனால் இங்க ஈரான்ல மக்கள் ஓரளவு சோசியல் மீடியாவை பாவிக்கக்கூடியதாக இருக்கிறது. சில நேரங்கள்ல அவர்களும் ஸ்டாப் பண்ணுகின்றார்கள். இப்ப அநேகமான வீடியோக்கள் வருவது குறைவு. ஆனாலும் கூட இந்த பொருளாதார நெருக்கடி தொடர்பாக மக்கள் கிளர்ந்தெழுந்ததன் பின்னர் ஈரான்ல மிகப்பெரிய சிக்கல்களை அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை.
தெஹ்ரான்ல கிராண்ட் பஜார் மற்றும் முக்கிய சந்தை கடைகள் மூடப்பட்டதால் போராட்டங்கள் எல்லா பக்கங்களிலும் வெடித்திருக்கின்றன. இப்ப போராட்டக்காரர்களை கலைக்க கண்ணீர் புகை குண்டுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. பொருளாதார நெருக்கடிதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. பல்கலைக்கழக மாணவர்கள் தங்கள் சகாக்களை ஆர்ப்பாட்டங்களில் சேர அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பல நகரங்களில் கூரைகளில் ஏறி இருந்து கோஷங்களை எதிரொலித்தார்கள். ஈரானிய ரியால் வரலாறு காணாத அளவுக்கு சரிந்திருக்கிறது. இவை அனைத்தும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிலிருந்து தொடர்ந்து வரும் அச்சுறுத்தல்களின் பின்னணியில் தெஹ்ரானுக்கு நெருக்கடி கொடுப்பதாகவே இருக்கிறது. தெஹ்ரானுக்கு அருகிலுள்ள ஒரு நகரத்தில் வசிப்பவர்கள் டெலிகிராஃப் பத்திரிகையிடம் குறிப்பிடும் பொழுது, நள்ளிரவில் ஆயுதமேந்திய மோட்டார் சைக்கிளில் பொருத்தப்பட்ட பாதுகாப்பு படையினர் அதிக அளவில் வந்ததாகவும் தங்களை கலைத்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். திங்கட்கிழமை தெஹ்ரானில் போராட்டக்காரர்களை கலைக்க பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இருபத்தெட்டு மைல் தெஹ்ரானிலிருந்து இருபத்தெட்டு மைல் கிழக்கே உள்ள மலாட்டில் வசிப்பவர்கள் மோட்டார் சைக்கிள் ஆயுத படையினருடைய அச்சுறுத்தலை எதிர்கொண்டார்கள். பல நகரங்களில் மக்கள் ஏறி இருந்து கொண்டு இஸ்லாமிய குடியரசுக்கும் அதன் உச்ச தலைவர் அலி கமைனிக்கும் எதிராக கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதுல இஸ்ரேல் வந்து குளிர்காயுது என்பதில் மாற்று கருத்தில்லை. கொமைனியின் பதவி நீக்கத்தை எதிர்பார்த்து இஸ்ரேல் காத்து கொண்டிருக்கிறது. அது என்ன சொல்லுது தெரியுமா? திறந்த கரங்களுடன் வரவேற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறது. ஈரானின் ஈரான் தனது அணுசக்தி அல்லது ஏவுகணை திட்டங்களை மீண்டும் கட்டி எழுப்பினால் ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அச்சுறுத்தி இருக்கின்றார் நேற்று. ஆகவே பல பல்கலைக்கழகங்களில் தெஹ்ரான் பல்கலைக்கழக விடுதி வளாகத்தில் போராட்டங்களை வெடித்ததை அடுத்து மாணவர்கள் அச்சுறுத்தப்படுகின்றார்கள். சுற்றி பாதுகாப்பு படையினர் இருக்கின்றார்கள். அவர்கள் என்ன கேட்கின்றார்கள் என்றால், இப்ப மாணவர்கள் தண்ணீர் இல்லாமல், அங்க தெஹ்ரான்ல தண்ணீர் இல்லை, மழை பெய்யுதில்லை, அதன் காரணத்தினால் குடிக்க தண்ணீர் இல்லாம தெஹ்ரானிலிருந்து மக்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள், வாழ முடியாமல் இருக்கிறது. ஆகவே இது பல்கலைக்கழகங்கள் தொடர்ந்து இந்த போராட்டம் வலுப்பெற்று வருகிறது. அரசியல் செயல்பாட்டின் மையங்களாக பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன.
போராட்டக்காரர்கள் பல சுற்றுப்புறங்களில் வீதிகளை மூடியிருக்கிறார்கள். ரோட்ல இறங்கி போராடுகின்றார்கள். அதனுடைய வீடியோ காட்சிகளை நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். நகரத்தின் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு செல்வது கிட்டத்தட்ட சாத்தியமற்றிருக்கிறது. போலீசார் அவர்கள் வன்முறையை பிரயோகிக்கின்றார்கள் மக்கள் மீது. தெஹ்ரானில் உள்ள மொபைல் போன் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் கடைக்காரர்கள் தங்கள் கடைகளை மூடியதை தொடர்ந்து போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. ரியால் நாணயம் டொலருக்கு எதிராக ஒன் பாயிண்ட் ஃபோர் டூ மில்லியனாக குறைந்திருக்கிறது. அதனை தொடர்ந்தே ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலிருந்து போராட்டங்கள் ஆரம்பித்தன. திங்கட்கிழமை கிராண்ட் பஜார் மற்றும் சாதி தெரு பகுதியில் ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலகப்பிரிவு போலீசாரை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வர்த்தகர்கள் தங்களுடைய கடைகளை மூடிவிட்டு வீதியில் இறங்கிவிட்டார்கள். இஸ்லாமிய குடியரசின் மத்திய வங்கி ஆளுநர் ராஜினாமா செய்து விட்டார். என்றா இயலாமல் இருக்கிறது. நாற்பது சதவீதம் அவர்களுடைய பொருளாதாரம் குறைந்து விட்டது. ஆகவே உணவுப் பொருட்களின் விலை கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. சுகாதாரம் மற்றும் மருத்துவ பொருட்களின் விலை டேப்லெட்டுகள் ஐம்பது சதவீதம் உயர்ந்திருக்கிறது. ஆகவே ஈரானிய அதிபர் மசூத் பெசஸ்கியன் சொல்றார், மக்கள் மற்றும் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க விரும்புவதாக சொன்னார். ஆனால் எப்படி தீர்ப்பது என்பது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் பொழுது மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியாவிட்டால் அரசாங்கத்தில் நீடிக்கவோ அல்லது ஜனாதிபதியாக இருக்கவோ எனக்கு எந்த தேவையும் இல்லை என்று அவர் சொல்கின்றார். அப்ப அரசாங்கம் கவலக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஆட்சி செய்ய முடியாது என்று பெசஸ்கியன் சொல்கின்றார். இப்ப அதிகமான வரிகள் அறவிடுகின்றார்கள். சம்பளத்தை உயர்த்துங்க என்றா உயர்த்துகின்றார்கள் இல்லை. பணம் எங்கிருந்து பெற வேண்டும் என்பது எனக்கு தெரியாமல் இருக்கிறது என்று ஜனாதிபதியே கையை விரித்து விட்டார். ஆர்ப்பாட்டங்கள் பரவிய பின்னர் போராட்டக்காரர்களின் கோரிக்கைகளுக்கு செவி சாய்ப்பதாக பெசஸ்கியன் சொல்றார் ஜனாதிபதி. நாணய மற்றும் வங்கி முறை சீர்திருத்துவதற்கும் மக்களின் வாங்கும் சக்தியை பாதுகாப்பதற்கும் அடிப்படை நடவடிக்கைகள் இருக்கின்றன என்றார். ஆனால் சொல்ற சொல்றார் இல்ல. இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த அணுசக்தி ஒப்பந்தத்தில இருந்து விலகி கொண்டதன் பிறகு தொடர்ச்சியாக அமெரிக்கா இறுக்கி கொண்டிருக்கிறது. அடுத்தது இருபத்தி ரெண்டு வயதா வயதான மஹ்சா அமீனி போலீஸ் காவலில் இறந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் நாடு தழுவிய போராட்டம் வந்தது. அந்த நேரம் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் பொருளாதார நிலைமைகளை கொண்டுதான் தங்களால் வாழ முடியாது, இதை முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்பதுதான் குடியிருப்பாளர்கள் மக்களினுடைய கேள்வியாக இருக்கிறது.
ஏதாவது விற்றால் தான் மக்கள் வாங்க முடியும். ஆனால் விற்பதற்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறது. ஈரானும் இந்த மாதம் பெட்ரோல் விலையை உயர்த்தி இருக்கிறது. அப்ப இப்படியான சூழ்நிலையில் அங்கு தொடர்ச்சியான போராட்டம் நடைபெற்று கொண்டு வருகிறது. இப்ப இந்த ஆயத்துல்லா அலி கமைனியை தூக்கிவிட்டு அமெரிக்கா சார்பாக அல்லது பிரிட்டன் சார்பாக இஸ்ரேல் சார்பான ஒருத்தரை நியமிக்க வேண்டும் என்று மேற்குலக நாடுகள் துடித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையை அடக்காவிட்டால் ஈரான் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்கும் என்று அரசியல் அவதானிகள் குறிப்பிடுகின்றார்கள். மேலும் தகவல்கள் வரும் பொழுது உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.